Friends, back to our channel Life is Journey Y two K. இப்போ எங்கே நம்ம போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, லே போயிட்டுருக்கோம். கார்கில் பார்த்துட்டோம், கார்கில்லேருந்து லே போயிட்டுருக்கோம். ஸோ கார்கில்ல வந்து நம்ம உள்ளே வந்து வீடியோ எடுக்க விடுவாங்களா விட மாட்டாங்களான்னு தெரியல. அதனால் நம்ம வந்து கேமராவை வந்து எடுக்கலை. சரி, உள்ளே இருக்க எந்த இதுவும் எடுக்கலை. அது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்மளோட நாட்டோட பாதுகாப்போட காரணத்துக்காகவும் நம்ம எடுக்காமல் வந்துட்டோம். ஸோ அந்த உள்ளுக்குள்ளே வந்து நாங்கள் போய் பார்த்தோம். மொபைலில் கொஞ்சம் இதெல்லாம் எடுத்தேன். பட் அதெல்லாம் நான் சின்ன சின்ன ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். நீங்கள் அந்த ஷார்ட்ஸில் பாருங்கள், நல்லாயிருக்கும். என்ன அந்த கார்கிலோட ஹிஸ்ட்ரி தான் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் இருக்குது. ஸோ அதை நீங்கள் கூகுளில் போய்ட்டு பார்த்தீங்கனாலும் தெரியும் என்ன ஹிஸ்ட்ரிங்கிறது. அது என்னென்னா, பாகிஸ்தான் வந்து நம்மளோட கார்கில் பகுதியை வந்து கேப்சர் பண்ணிட்டாங்க. அதை திரும்ப ஃபைட் பண்ணி ரீகேப்சர் பண்ணால் தான் அதோட ஹிஸ்ட்ரி. அதில் ஷோல்ஜர்ஸ், நம்மளோட ஷோல்ஜர்ஸ் வந்து நிறைய பேர் இறந்துட்டாங்க. ஸோ அந்த இறந்ததுக்காக ஒரு நினைவு சின்னம் அங்கே வச்சுருக்காங்க. கார்கில் வர நம்ம வெற்றி பெற்றதுக்கான நினைவு சின்னம் தான் அங்கே இருக்குது. அதை பார்த்தோம், செமையாக இருக்குது. இதை பார்க்கும்போது தான் நம்ம ஆர்மியில் இருக்கக்கூடாதான்னு ஒரு ஃபீலிங் வருது. ஆனால் அதுக்கு நம்ம ஃபிட் இல்லைங்கிறது எனக்கு நல்லா க்ளீனாக தெரியும். நிஜமாக ஒரு விஷயம் சொல்லணும்னா, ஆர்மியில் இருக்கவங்களோட பேரண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க. உண்மையிலேயே அதை வந்து மறக் மாற்ற முடியாத ஒரு உண்மை. பட் ஆனால் ஒரு பயமும் இருக்கும். ஐயோ, என்னோட மகன் வந்து ஆர்மியில் அங்கே இருக்கானே, எப்போ என்ன நடக்குன்ற பயம் இருக்கும். அதெல்லாம் மீறி அவங்க வந்து அங்கே நம்மளோட சந்தோஷத்துக்காக அவங்க சந்தோஷம் இல்லாமல் ரொம்ப ஃபேமிலியோடலாம் மிஸ் பண்ணிவிட்டு அங்கே நம்மளுக்காக பார்டரில் ரொம்ப கண்முழிச்சு பேட்ச் பேட்சாக பிரித்து விட்டு அங்கே நின்று நம்மளுக்காக பார்த்துட்ருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இதுவாக இருக்குது. அது அங்கே போய் அவங்களோட இது சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கெல்லாம் கண்ணில் தண்ணி வரும். ஸோ அந்த அளவுக்கு அவங்களோட கஷ்டம் இருக்குது அங்கே. அந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க கஷ்டப்படுறாங்க மீன் மழை, வெயில், பனி இவ்வளோ இடத்துலையும் இருந்து ஒரு ஹை ஆல்டிடியூட்டில் போயிட்டு அங்கே உயிரை பணைய வச்சு நம்மளுக்காக அங்கே பணிபுரிகிறாங்கங்கிற போது உங்களுக்கு ஒரு சல்யூட். ஸோ இது லடாக்குங்கிறது வந்து ஒரு பெரிய இடம்தான். நம்ம பாண்டிச்சேரி, கோவாலாம் இருக்குல்ல, அது மாதிரி இது ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க. தனி யூனியன் பிரதேசம் லடாக் பிரிச்சுட்டாங்க. லே லடாக். லேங்கிறது கீழே பேஸ், லேக் மேலே போகிறது லடாக். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நிறையா ஹை ஆல்டிடியூட் இடம்லாம் இருக்குது. World largest motorable road in லடாக்கில் இருக்குது, உமிங்லா பாஸ்ங்கிற இடத்துல. அது பாஸ் போகிறதுக்கு. ஸோ அதுக்கெலாம் போகிறதுக்கு வந்து நம்ம பர்மிட்லாம் வாங்கணும். அப்போலாம் வந்து ஆன்லைன்லேயே நம்ம வாங்கியிருக்கணும். பட் நான் வாங்கலை, நானும் வாங்கலை, நம்ம சுபமும் ஆதர்ஸும் வாங்கலை. அங்கே போய் தான் எடுத்துக்கலாம், அங்கே போய் எடுத்துக்கலாம். மேலே என்ன பார்த்தோன்னா ஒரு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் அதிகமாகும். இங்கே வாங்கினா மூணு நாளைக்கு ஒரு five hundred to six hundred முடிஞ்சிடும். அங்கே போனீங்கன்னா ஒரு அதான் அந்த லஞ்சம் தான், எல்லாத்துக்கும் லஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது. ஸோ அதை மாற்ற முடியாத ஒரு சாபக்கேடாயிடுச்சு நம்ம நாட்டோட சாபக்கேடாக அது இருக்குது லஞ்சங்கிறது. நம்ம அங்கே போய் தான் அதை பண்ணணும். அது பண்ணியிருந்தா முன்னாடியே கிளம்புறதுக்கு முன்னாடியே பண்ணியிருக்கலாம். பட்டு இருந்தது எல்லாமே அந்த தாட் இருந்தது, பண்ணணுன்ற எண்ணம்லாம் இருந்தது. ஆனால் ஞாபகம்ன்றது இல்லாமல் போயிடுச்சு எங்களுக்கு. அது வேறு வழி இல்லாமல் விட்டாச்சு. சரி, அங்கே போய் பார்த்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஃபோனில் நெட்டு இருக்குது, போஸ்ட்பெய்டு தான், எவ்வளோ வேணாலும் நம்ம நெட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் எல்லாருமே ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, ஏன் எங்கள் வீட்லேயே கூட கேட்டிருந்தாங்க, நான் பேசுகிறது வந்து ஒன்றுமே கேட்கல, வெறும் சவுண்டு மட்டும்தான் வருதுன்னாங்க. அது என்ன ப்ராப்ளம்னா, நம்ம கோப்ரோவில் வந்து அந்த மைக்கெல்லாம் நான் வாங்கவே இல்லை, வைக்கவும் இல்லை. அது பண்ணுறதா இருந்தால் அதுக்கு ஒரு seven to eight thousand rupees spend பண்ணணும். ஸோ அது என்னால் முடியல. நான் அப்படியே கேமராவை மவுண்ட் பண்ணி அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பேசிட்டு போகிறேன். அது வேகமாக போகும்போது இந்த ஓப்பன் பிளேஸுன்றதால காற்று நல்ல சரியான காற்றடிக்குது. அந்த காற்றடிக்கிறதால நம்மளோட வாய்ஸ் சரியாக கேட்க மாட்டேங்குது. அதுக்கு என்ன சொல்யூஷன் பண்ண முடியுமோ நான் பார்த்து பண்ணுறேன். கொஞ்சம் நீங்கள் வால்யூம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி வச்சு கேளுங்க, இல்லை ஹெட்ஃபோன் போட்டு கேளுங்க. எனக்கும் நல்ல பர்ஃபெக்டாக கொடுக்கணுன்ற ஆசை இருக்குது. பட் ஆனால் அதுக்கான ப்ரிப்பரேஷனாக நான் பண்ணாமல் வந்துட்டேன். அதுக்கு ஒரு என்ன எது சொன்னாலும் ஈடாகாது, சாரி சொன்னாலும் ஈடாகாது. ஏன்னா உங்களுக்கு நான் இதை பற்றி தெளிவாக காட்டணும், இந்த ஊர் இப்படி இருக்குங்கிறத காட்டணுன்றதுக்காக தான் நம்ம ஆசைப்படுறது. ஆனால் இந்த பட்ஜெட் விஷயத்தில் கொஞ்சம் இடிக்குது. நெக்ஸ்ட்டு ட்ரிப்பு நான் கண்டிப்பாக அடுத்த ட்ரிப் வந்து நார்த் ஈஸ்ட் வச்சுருக்கோம். எப்போ போகிறோம் டிசைட் பண்ணலை. Maybe two thousand twenty four அக்டோபரில் போவோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் தான் தெரியல.
வச்சுக்கோங்க, பாக்கி இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க பூனேலேருந்து வந்திருக்காங்க.
Super jolly, but not harass uh, riding, only comfortable.
ஸோ இவங்க
Plain area sixty to eighty, eighty-five.
Mm-hmm.
Hills area thirty to forty.
Yes, this is rules compulsory.
today today fourteenth day completed
Completed. Today we completed seven days, six days, six six days.
three thousand three thousand seven hundred kilometers totally run.
Total kilometers we have done only two thousand five hundred.
Hmm this is best idea.
Good, good. Ah,
Quite hard, but
ah, ah.
But uh, solo rider is best, I think. Uh, billionaire with uh, rider heavy it's, it's okay.
Uh, solo riding.
Huh? This is a distance. Uh,
Co-rider is not comfortable. Back pain is. Hmm?
Yes.
Yes.
Back pain.
You cannot drive?
No, no, <laughs> I don't drive.
Why? <laughs> Only
Never
this bike,
sitting.
got the chance.
Himalayan good bike.
Only for this this year.
Adventure.
This area because uh,
Actually, adventure bike. This road is better bike.
yes. Uh, I have um, Thunderbird in Pune.
Okay. Same.
three fifty. three fifty.
That generation.
No, yeah, old. Old.
That is, no, no. That generation.
Ah, yes.
Thunderbird and uh, Meteor is uh, same.
Same, same, same.
Same, yeah, yeah, yeah.
Quite
They get I D card and uh, how much they get uh, deposit?
But passing.
Deposit, deposit.
நைட் நல்லா தூங்கியாச்சு.
எஸ்.
நண்பர்கள், நைட்டுக்கு தான் ரூம் போட்டிருந்தோம். ஸோ இங்கேருந்து நம்ம கிளம்ப போகிறோம். வாங்க போகலாம்.
போய் நல்ல லொக்கேஷன் பாருங்க. நல்ல லொக்கேஷனில் போட்டாட்டி.
ஓம் நமச்சிவாய. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Welcome to our channel life is journey Y two K. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லே லடாக் பயணம் போய் கொண்டு இருக்கிறது. நாம் இப்பொழுது லேக்கு செல்லும் வழியில் ஒரு விடுதியில் தங்கியிருந்தோம். இப்பொழுதுதான் அந்த விடுதியை காலி செய்து கொண்டு வெளியேறுகிறோம். இங்கே சென்று பார்த்தால் மிகவும் சில் என்று உள்ளது. மிகவும் குளிராக உள்ளது. குளிர் பிரதேசமாக காட்சியளிக்கிறது. எங்கே சென்றாலும் பனி, மலை, மண்மலை, கல்மலை போன்று பல ரூபத்தில் காட்சியளிக்கிறது இந்த மலை பிரதேசம். இங்கே ஒரு மரத்தை அழகாக வெட்டி உள்ளார்கள். அது அழகாக துளிர்ந்து கொண்டு இருக்கிறது. நமது அண்ணாச்சி தனது தலைக்கவசத்தை மறந்து விட்டார். ஆகையால் அதை எடுக்க செல்கிறார். இங்கே பார்த்தாலும் பனி. இதோ பாருங்கள், எவ்வளோ பனி பாருங்க. சூரியன் இப்பதான் வராரு, ஏ லைட்டா வரார். மிகவும் அருமையாகவும் அழகாகவும் காட்சியளிக்கிறது இந்த மலை பிரதேசம். இங்கே வீடுகள் அனைத்தும் பங்களா வடிவில் அமைத்துள்ளார்கள். மலை இருக்கும் இடம் முருகப்பெருமான் இருக்கும் இடம் ஆகும். எம்பெருமான் சிவபெருமான் குடிகொண்ட மலை இமயமலை. இமயமலையிலேயே மிக உயர்ந்த மலை நமது லடாக் என்னும் மலை. இங்கே எங்கு பார்த்தாலும் பனி மூடிய மலையாக காட்சியளிக்கிறது. சில இடங்களில் மட்டும் மண்கள், கற்கள் போன்ற மலையாகவும் காட்சி அளிக்கிறது. நாம் தளம் போடுவதற்கு ஒன்றரை ஜல்லி, முக்கா ஜல்லி எடுக்கும் பயன்படுத்தும் அனைத்து ஜல்லியும் இங்கே இயற்கையிலேயே வெட்டாமலோ ஆர்டிபிஷியலாக செய்யாமல் நேச்சுரலாக கிடைக்கிறது. நேற்றைய தினம் பார்த்தால் மண் சரிவு ஏற்பட்டது. அதனை பதிவு செய்ய என்னால் முடியவில்லை. ஏனென்றால் எனது கோப்ரோ கேமராவில் பேட்டரி என்னும் பொருள் தீர்ந்து விட்டது. ஆகையால் அதை பதிவு செய்ய முடியவில்லை. இன்று அது போன்று வாய்ப்பு கிடைத்தால் பதிவாகிவிடும். ஏனென்றால் மூன்று செல்களிலும் சார்ஜர் ஃபுல்லாக செய்து உள்ளேன். இந்த குன்றுகள் அனைத்தும் மண் சரிவில் சரிந்து விழுந்ததாக காட்சியளிக்கிறது. நான் பேசும் தமிழ் தூய தமிழாக இருக்கிறதா இல்லையா என்று எனக்கு தெரியாது. எனக்கு தெரிந்தவரை நான் பேசிக்கொண்டு இருக்கிறேன். தவறுகள் இருந்தால் இந்த பேட்டரி என்னும் சொல்லை தமிழில் எவ்வாறு கூற வேண்டும் என்பது நமது யூடியூப் கமெண்ட்ஸில் போடவும். இங்கே பாருங்கள், என்ன அழகாக உள்ளது இமயமலை செல்லும் கிராமங்கள். இவை அனைத்தும் கற்களும் களிமண்ணும் கலந்த பாறைகளாக காட்சியளிக்கிறது. அங்கே சென்றால் முழுவதும் பனி போற்றிய வெள்ளி கம்பளி போற்றிய பனிமலையாக காட்சியளிக்கிறது நமக்கு. இந்த லாரியில் புகை அதிகமாக வெளிப்பட்டு செல்கிறது. அதனால் நமக்கு சுவாச கோளாறு ஏற்படும்.
இங்கே பாருங்கள் ஐயா, கற்கள் எவ்வளவு இருக்கிறது, சிதறி கிடக்கிறது. இவையெல்லாம் வெடிப்புகள் ஏற்பட்டு தோன்றிய கற்களாக தெரிகிறது. இயற்கையிலேயே மலை வெடித்து சிதறும் விதமாக இந்த இடம் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று தகவல் தெரிவிக்கவும். அந்த மலை முகடுகளில் சென்று சிலர் கற்களை சேமித்து வருகிறார்கள். அங்கே செல்லும் ஒரு பாதை உள்ளது. அப்பாதை வழியாக மக்கள் செல்கிறார்கள். தங்களது கால்நடைகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அங்கே புல்கள் செடிகள் முளைக்கிறதா என்று தெரியவில்லை. ஆயினும் ஆங்காங்கே செடிகள் காணப்படுகிறது. அங்கே பார்த்தால் விவசாயம் கிராமமாக கருதப்படுகிறது. அங்கே விவசாயம் செய்கிறார்கள் நமது மக்கள். அங்கே பாருங்கள், கனரக வாகனமும் மேலே சென்று பின்புறமாக சென்று வருகிறது, சென் வந்து கொண்டிருக்கிறது. மிகவும் கடினமாக ஓட்டக்கூடிய விதத்தில் அவர்கள் அசாதாரணமாக ஓட்டுகிறார்கள் வாகனத்தை. கிரஷர் மூலம் அரைத்தெடுக்கும் கற்கள் இங்கே இயற்கையாகவே கிரஷராக கிடைக்கிறது. இதில் ஆச்சரியமூட்டும் விஷயம் என்னவென்றால், இந்த இடத்தை யாரும் பத்திரமாக பார்த்து கொள்ள நமது இராணுவம் செயல்பட்டு வருகிறது. அண்டை நாட்டுக்காரர்களை உள்ளே நுழைய விடாமல், இரவு பகல் பாராமல், வெயில் பனி என்று எதையும் மழை என்றும் எதையும் பாராமல் என்றும் ஒரு லட்சியமாக தாய்நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்று இராணுவ வீரர்கள் அங்கே கடுமையாக நமக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் நகரப்புறங்களில் சுதந்திரமாக இருப்பதற்கு காரணம் இவர்கள்தான், இராணுவ வீரர்கள் தான். எல்லையை பாதுகாக்கும் இராணுவ வீரர்கள் அவர்கள் படும் துயரத்தையும் துன்பத்தையும் நாம் கண்களால் பார்த்து அறிய முடிகிறது. இங்கே சென்று வந்தால்தான் அவர்களின் கஷ்டங்கள் ஏற்படும் துன்பங்கள், துயரங்கள் நம்மால் உணரப்படுகிறது. அவ்வாறு உணரும் பொழுதுதான் நம் சிந்தனையில் வருகிறது, இவர்கள் தாய்நாட்டிற்காகவும் எவ்வளவு சிரமப்பட்டு உழைக்கிறார்கள் என்று. அவ்வாறு அவர்கள் உழைக்கவேதான் நகரப்புறங்களில் நாம் குழந்தைகளுடன் சுதந்திரமாக தெரிந்து கொண்டு சந்தோஷமாக இருக்கிறோம். ஸோ அவர்களுக்கு நாம் ஒரு சல்யூட் அளிப்போம் தருணத்தில். வாழ்க பாரதம், வளர்க இராணுவம். என்றையுமே இராணுவத்தை போற்றுவோம், தலை வணங்குவோம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம லைட்டுக்கும் அதுக்கும் அப்படியே கோல்டு மாதிரி இருக்கு பாருங்க. அந்த பாறை, அந்த மணலோட இதை பார்த்தீங்கன்னா கோல்டு மாதிரி இருக்கு. அப்படியே செமையா இருக்கு. நல்ல சில்னஸ் ஆயிடுச்சு. பயங்கர கூலிங்கா இருக்கு. செமையா இருக்கு. இந்த மலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மலையும் ஒவ்வொரு விதமா இருக்கு. இயற்கையோட படைப்பே படைப்பு தான். என்ன அழகா படைச்சிருக்காரு. ச்சே, வாய்ப்பே இல்லை. இப்படி ஒரு இடத்துக்கு நம்ம வருவோம்னு நினைச்சு கூட பார்க்கல. செமையான இடமா இருக்கு. மலையை சுத்தி அப்படியே இந்த மேகங்களை பார்த்தீங்கன்னா அந்த பனி அப்படியே அது மலை மேல அது உரசிக்கிட்டு அப்படியே சூப்பரா இருக்கு. இதை பார்க்கறதுக்காகவே அங்கிருந்து எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணிட்டு வரலாம், தப்பே கிடையாது. ஆனா நம்ம வந்து ரொம்பலாம் செலவு பண்ணிட்டு வரல. நீங்க இன்னும் நீங்க பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப செலவு கம்மியாக தான் ஆகும். ட்ரெயினில் வந்து நீங்கள் டெல்லி வந்துடணும். டெல்லியிலேருந்து கேப் பிடிச்சிட்டு போகலாம், இல்லை அங்கேருந்து ரெண்டல் பைக் எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு எது சௌகரியமோ அப்படி செய்யலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டெல்லியிலேருந்து ரெண்டல் பைக் எடுத்துகிட்டு வராங்க. டெல்லியிலேருந்து ஸ்ரீநகர் வந்துடுறாங்க, அங்கேருந்து ரெண்டல் பைக் எடுத்துகிட்டு போகிறாங்க. இல்லைன்னா டெல்லியிலேருந்து மணாலி போயிடுறாங்க, மணாலியிலேருந்து ரெண்டல் பைக் எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய இது மகாராஷ்டிராலேருந்து வந்திருந்தாங்க ரெண்டு பேர். ஒரு பைக்கில் ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஸ்ரீநகர்லேருந்து ரெண்டல் பைக் எடுத்துகிட்டு வந்தாங்க. மகாராஷ்டிராலேருந்து டெல்லிக்கு வந்துட்டாங்க. டெல்லியிலேருந்து ஸ்ரீநகர் போயிட்டு அங்கேருந்து ரெண்டல் பைக் எடுத்துகிட்டு லடாக் போகிறாங்க. அவங்களுக்கு தான் ரொம்ப பேக் பெயின் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச சில எக்ஸசைஸ் தான் சொல்லி கொடுத்தோம், அதை செஞ்சாங்க. செஞ்சுட்டு எவ்வளோ பெட்டராக இருக்குன்னு சொல்லி ஒரு ஃபீட்பேக்கும் கொடுத்தாங்க. ஸோ நம்மளுக்கு அதை மாதிரி சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி நம்மளும் நிறைய எக்ஸசைஸ்லாம் பண்ணிக்கிட்டு தான் இங்கே வரோம். தினமும் காலம்பற எழுந்த பிறகு எக்ஸசைஸ் தான் பண்ணுறது. படுத்துக்கிட்டே பண்ணுற எக்ஸசைஸ் தான். படுத்துக்கிட்டே காலையும் கையும் தூக்குறது, இடுப்பை தூக்குறது தான் வேலை. உங்களுக்கு ஒரு வீடியோவில் அந்த எக்ஸசைஸ் எப்படி பண்ணணுங்கிறத நான் சொல்லிக் கொடுக்குறேன். எனக்கு அந்த எக்ஸசைஸ் பண்ணதில் நல்ல ரிசல்ட்டு. அந்த பெயின் வந்து பேக்கில் பெயின் எதுவும் தெரியல, பேக் பெயின் தெரியல.
ஃப்யூச்சரில் வருமாங்கிறது நமக்கு தெரியாது. வராமல் இருக்கிறதுக்கு தான் எக்ஸசைஸ் பண்ணணும். உடல் பயிற்சி வந்து ரொம்ப இன்றியமையாத ஒன்று.
ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளால ரோட் போக முடியாது இல்லை.
நம்மளோட ஆயுளை வந்து நிர்ணயிக்கிறது அதுதான்.
எந்த ரூம்
நோய் நொடி இல்லாமல் வாழணும்னா உடற்பயிற்சி அவசியம் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ்.
நிஜமாவே போக முடியாதுங்க.
உடற்பயிற்சி செய்யறதால நம்மளோட உடல் நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். அதே மாதிரி உணவு முறை அதுவும் நம்ம கரெக்டான உணவாக எடுத்துக்கணும்.
கடவுள் இயற்கை எப்படி படைச்சிருக்காரு பாருங்க.
ஜங்க் ஃபுட் ஜங்க் ஃபுட்லாம் எடுக்கக்கூடாது.
இந்த பக்கம் சவுத்து பக்கம் போனீங்கன்னா வெயில் இப்ப இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குளிர், அப்படியே ஜில்லு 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 ஜில்லுன்னு இருக்குது.
ஃபாஸ்ட் ஃபுட் அதெல்லாம் அறவே எடுக்கக்கூடாது. நான் இங்கே பார்த்தீங்கன்னா வந்த நாள்லேருந்து சப்பாத்தி சாப்பிட்றேன், தயிர் சாதம் சாப்பிட்றேன், இது போல் இதுதான் சாப்பிட்றேன். வேற எதையும் கச்சா முச்சான்னு சாப்பிட்றதே கிடையாது. எங்கே பார்த்தாலும் லஸ்ஸி, இந்த இந்த லஸ்ஸி, என்ன லஸ்ஸி அது, சால்ட் லஸ்ஸி, ஸ்வீட் லஸ்ஸியா சால்ட் லஸ்ஸியான்னு கேட்பாங்க. தயிரும் கேட்டால் கிடைக்காது, இல்லைன்னுவாங்க. பட்டர் மில்க் கேட்டால் இல்லைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து இதை லஸ்ஸின்னு தான் கேட்கணும். சால்ட் லஸ்ஸி அவங்க ஜீரா போட்டு கொடுத்துருவாங்க. ஜீரா வேண்டாம்னு சொல்லிடணும். அதாவது ஜீரா மீன் ஜீரகம் அரைச்சி அந்த இதை போட்டு அந்த ஃப்ளேவர் கொடுப்பாங்க. அது நம்மளுக்கு வேண்டாம்னு சொல்லி சொல்லிடணும். போடுறதுக்கு முன்னாடியே சொல்லிடணும். இதெல்லாம் போட்டானா ரிட்டன் எல்லாம் எடுக்க மாட்டாங்க. ஸோ அதை நம்ம தான் ஒரு லஸ்ஸி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். நல்லா பெரிய இதில் கொடுப்பாங்க, நல்லாவும் இருக்கும். ஸ்வீட் லஸ்ஸியும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் பஞ்சாப்லலாம் வாய்ப்பே கிடையாது. லஸ்ஸி செம்ம டேஸ்ட்டு, அட்டகாசமாக இருந்தது. இது மாதிரி வெளியில் வரும்போதெல்லாம் அரை வயிறு தான் சாப்பாடே எடுத்துக்கணும். லஞ்ச் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை காலம்பர பிரேக்ஃபாஸ்ட் எடுத்தாலும் சரி, உடனே செரிக்கிற மாதிரி அந்த அளவுக்கு லஞ்ச் எடுத்துக்கிட்டால், அது மாதிரி எடுத்துக்கிட்டால் நல்லது. அளவாக சாப்பிட்றது எப்போவுமே ட்ராவலுக்கு ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஸோ நம்ம அதை தான் நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வரைக்கும் வயிறு முட்டை ட்ராவலில் சாப்பிட்றது கிடையாது. வீட்டில் சாப்பிட்றது, சென்னையில் இருக்கும்போது சாப்பிட்றதெல்லாம் வேறு லெவலில் சாப்பிடுவோம். எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிட்ருவோம். இங்கே வெளியிலன்னு போயிட்டோன்னா ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் மேலே போயிட்டோன்னா நம்ம கண்ட்ரோல் தான் இருக்கணும்.
இங்கே லடாக் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்மியோட கேன்டீன் இருக்குது. ஸோ இந்த கேன்டீனில் வந்துட்டுனா நம்மளுக்கு வந்து என்னென்ன இருக்குன்னா எல்லா ஐட்டம்ஸும் இங்கே கிடைக்குது. ஆலு பரோட்டா இருக்குது, நூடுல்ஸ் இருக்குது, மேகி இருக்குது, எது வேணாலும் இங்கே சாப்பிட்டுக்கலாம். எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஆர்மி கேன்டீனில் வந்து சாப்பிடுங்க, குவாலிட்டியாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்மி கேன்டீனில் சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. மேகி சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க தான் இருந்தாங்க. அது இல்லாமல் வந்தவங்க சாப்பிட வந்தாங்க ஆர்மி அவங்க, அவங்களும் தமிழ்நாட்டுக்காரங்க தான், சேலத்தில் வந்திருக்காங்களாம். ஸோ அவங்க ரொம்ப நம்ம உறவுகள்லாம் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க, பெருமைப்படுறாங்க. சென்னையிலேருந்து இப்படி வந்திருக்கீங்களேன்னு சொல்லிட்டு ஆச்சரியமாகவும் பார்க்குறாங்க, இங்கே என்ன இருக்குது, இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லியும் கேட்குறாங்க. ஒன்றுமே கிடையாது, ஏன் இவ்வளோ ரிஸ்க் எடுத்துகிட்டு வரீங்கன்றாங்க. இதில் என்ன இருக்குது ரிஸ்க்கு? நம்ம பார்க்காத ரிஸ்க்கா? இதை பாருங்க, செமையாக இருக்குது. ஏதோ ஒரு கோவில் ஆர்ச் போல் இருக்குது, பயங்கரமாக இருக்குது. ரிஸ்க்குன்னா தான் சொல்ல வந்தோம். சரி, ரிஸ்க்கு லைஃப்பில் எடுக்க வேண்டியது தான். எடுக்காமல் என்னத்தை உட்காந்து இது பண்ணிட்டு போக போகிறோம் சொல்லுங்கள்? ஒன்றுமே கிடையாது. ரிஸ்க் எடுத்தால் தான் லைஃப். ரிஸ்க்கும் இருக்கணும். ஸோ இது ஒரு அவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து தான் வந்திருக்கோம். அவர் சொன்னது உண்மை தான். பட் இதெல்லாம் ஒரு பார்க்க வேண்டிய இடம். அப்படியே நம்ம வீட்லையோடு இருந்து இருந்து என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்கள்? ஒரு நாளாக இது மாதிரி சுற்றி பார்த்துட்டு வந்தால் தான் நல்லாயிருக்கும். சரியான இடமா இருக்குது எல்லாமே. இங்கேருந்து பார்த்தா அந்த வியூ பார்த்தீங்கன்னா பிரமிடு மாதிரி இருக்குது. அப்படியே எகிப்தில் இருக்கிற பிரமிடு மாதிரி இருக்குது. இந்த கோபுரம் கோபுரமாக ஒரு மாதிரி கட்டியிருப்பாங்களா, அது மாதிரி இயற்கையாக அது தோன்றி இருப்பாருங்க. அந்த மலையோட இதுவே நேச்சுரல் அப்படி தான் இருக்குது. செமையாக செமையாக இருக்குது. ஒன்றுமே கிடையாது லைஃப்பில். இதெல்லாம் என்ஜாய்மெண்ட் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே கிடையாது. வயசான காலத்தில் வந்து நம்மளோட மெமரிஸ் இதுதான். அது வரைக்கும் நம்ம இருப்போமா இருக்க மாட்டோமான்னு தெரியாது. ஸோ இருந்த வரைக்கும் லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு யாருக்கும் கெடுதல் பண்ணாமல் நல்லபடியாக இருந்துட்டு நம்மளோட மெமரிஸை அப்படியே வச்சுட்டு நம்ம போயிட்டாலே போதுமானது தான். இந்த மலை முகடுகள் பாருங்களேன், என்ன அழகாக இருக்கும். அப்படியே பனி பனியாக அழகாக உப்பு கொட்டின மாதிரி சூப்பராக இருக்குது. அந்த நம்ம சிவனை பார்க்குற மாதிரியே இருக்குது. இங்கேருந்து பார்த்தா சிவனே காட்சி அளிக்கிற மாதிரி இருக்குது. செம பிரமாதமாக இருக்குது. இந்த வீடியோ இந்த இடத்தோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா பிடிச்சிருந்துன்னா ஒரு சின்ன லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை பாருங்கள். Thanks for வாட்சிங். மேலும் சப்போர்ட் கொடுங்க. மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ் போடுங்க. Bye from life is journey.